அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
இட்லி அன்னைக்கு இட்லி தக்காளி சட்னி. அது ஒரு மாதிரி சட்னி அது வேக வச்சு ஒரு செலவு இல்லை. வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு பூண்டையும் மிளகாயும் வறுத்து பொடி பண்ணி அது வெந்து வச்சு கடைஞ்சி அதில் போட்டு தாளிக்கிறது தான் வேலை. இப்போ அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
சரி செய்யுங்க. இப்போ தக்காளியை,
ஆமாம், தக்காளி உப்பு குக்கரில் தான் போடணும், இல்லாட்டி சீக்கிரம் உங்களுக்கு வேகாது.
ம்
அதான் கடைய முடியும். நான் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன் பாருங்க. அப்புறம் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம். தண்ணி ஒரு 2 கிளாஸ் ஊற்றணும்.
ஆ சரி.
நல்லா கரையணும். 3 விசில் 4 விசில் வரலாம். நல்லா கரைஞ்சி விட்டு எடுத்து கடைஞ்சாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி சட்னி மாதிரி மிக்சியில் போட்டோம்னா சட்னி மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம மத்து இந்த வாங்கி வச்சுருக்கோம்ல, அதில் நல்லா கடைஞ்சி இந்த பொடியை போட்டு கலக்கி இந்த பொடி வந்து கொதிச்சு விட்டு இறக்கும்போது போடணும். இறக்கும்போது போட்டு கலக்கி தாளிச்சிடணும்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ இந்த மிளகாயை வந்து லேசாக வறுக்கணும். ஒரு டிராப்ஸ் எண்ணெய் விட்டு, ஒரு டிராப்ஸ் தான் எண்ணெய் விடணும்.
ஒரு ட்ராப், ட்ராப்பு, ஒரு ட்ராப், ஒரு ட்ராப்பு.
அதிலே வறுத்துடணும். ஆமாம், ஒரு ட்ராப். தக்காளிக்கு 2 மிளகாய் வத்தா போதும். 2 மிளகாய் வத்தா வறுக்கிறேன் பாருங்கள், 2 போதும். ஒரு 6-7 பூண்டு பல்
இது மிக்சியில் போட்டு
பொடி பண்ணணும். இந்த பாருங்கள், பூண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு 5-6 பூண்டு போட்டால் போதும், அவ்வளோதான்.
இந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஃப்ளேக்ஸ் மாதிரி தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம், அந்த பூண்டை போட்டு ஒரு பொடி பண்ணிடுறாங்க. பார்த்துக்கோங்க, ஒன்றுமே இல்லை. அது வெந்த விட்டு கடைஞ்சி இதை போட்டு தாளிச்சிடுறது, அவ்வளோதான். போட தான் போடணும். கொதிச்சு போட்டுட்டு கொதிக்கக்கூடாது. பூண்டு வச்சு போட்டுட்டு கொதிக்கக்கூடாது.
நம்ம தக்காளி வெந்துருச்சா?
தக்காளி வெந்துருச்சுமா. இந்த இதில் கடையணும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. வச்சு இந்த தண்ணியை தூக்கி இதிலே ஊற்றிடணும்.
கையெடுங்க.
இப்போ தாளிக்கிறேன் பாருங்க.
இப்போ இதை தாளிக்க போகிறீங்களாம்மா?
ஆமாம், இப்போ தாளிக்க போகிறேன்.
கருவேப்பிலையை போடணும். இந்த பாருங்க, இதுக்கு ஒரு செலவு கிடையாது. அப்படியே வச்சு ஒரு கொதி வந்த உடனே இறக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம், திக்காவும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான் அது.
ஆனால்
மிளகா வத்த போடுறதுனால இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தக்காளி கொதிச்சிருச்சு.
தக்காளி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பூண்டையும் மிளகா வத்தலும் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை இதில் போடணும். இது போட்டு ஒரு கலக்கு கலக்கி அது போட்டாலே திக்காக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இது பேரே தண்ணி சட்னி தான். பூண்டு மிளகா வத்த தான் இதுக்கு மெயினான பாயிண்ட்டு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமேல் கொதிக்கும். ஒரு கொதி தான் வரணும், அதுக்கு மேலே வரக்கூடாது, நல்லா இருக்காது.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சாம்மா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுமா.
இது தக்காளி தண்ணி சட்னி என்னம்மா?
ஆமாம், தக்காளி வேக வச்சுட்டு பூண்டு மிளகா வத்தலாம் வறுத்து அதை கடைஞ்சி இதில் போட்டு தாளிக்கிறது தான் இது வேலையே. அதுக்கு எந்த செலவு கிடையாது.
உங் உங் யாரும்மா செஞ்சது?
அதான் எங்கள் மாமியார்.
ஆ,
எங்கள் மாமியார் செய்வாங்க இது. அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன்.
அவங்களுக்கு எத்தனை பேர் குழந்தைங்க?
11.
அவங்களுக்கு இவ்வளோ பேர்த்துக்கும் இந்த சட்னி வேணும் தானே இப்படி செய்வாங்க.
அதுக்கு தான் அவங்க தண்ணி சட்னின்னு இதை வச்சுருவாங்க. அது ஒரு இட்லியை 3 இட்லியை வச்சு இதை ஊற்றி இது பண்ணி 11 பேர்த்துக்கு தான். கெட்டியாக வச்சா கட்டுப்படியாதுன்னு இந்த சட்னி அடிக்கடி பண்ணுவாங்க.
ஓகே, அதான் கிண்டி காமிங்க, கிண்டுங்க.
இல்லை
ஆ, கெட்டியாதாம்மா இருக்குது.
ஆ, கரெக்டாக தான்மா இருக்கும்.
ம் ம் ஓகே.
பார்க்க தான் அது தண்ணியாக இருக்கும், ஆனால் கெட்டியாக தான் இருக்கும். பாருங்கள்.
ஆ
தக்காளி.
ஆ சொல்லுங்கம்மா.
தக்காளி சட்னி வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் மாமியார் செய்கிறது. அவங்களுக்கு 11 பிள்ளைய, அந்த 11 பேர்த்துக்கு இந்த சட்னி தான் செய்வாங்க. அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன். எனக்கு 4 குழந்தைய, அதனால் நான் இது அடிக்கடி செய்வேன். இப்போவும் செஞ்சிகிட்ருக்கேன். நீங்கள் இதை பாருங்கள். Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.